நெல்லிக்காய் அப்படின்னோடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அதியமானும் ஔவையும் தான். அதியமான் வந்து ஔவைக்கு வந்து நெல்லிக்கனி பரிசு கொடுத்தாரு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன காரணம்? அவ்வை பிராட்டியினுடைய தமிழ் அறிவை பார்த்து வியந்து அந்த தமிழ் அறிவு பல காலம் இந்த தமிழ் மண்ணுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக, நீண்ட நாள் அவ்வை பாட்டி உயிரோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக அதியமான் வந்து ஔவைக்கு வந்து நெல்லிக்கனி பரிசு கொடுத்தாரு. நெல்லிக்கனி நம்ம காயின்னு சொல்லுவோம், ஆனால் இது காய் கிடையாது, நெல்லிக்கனி அப்படின்னு நம்மளுடைய சங்க இலக்கியம் சொல்லுது, நம்மளுடைய தமிழ் மரபு சொல்லுது. அதே மாதிரி தான் இந்த தேங்காயும், இதையும் வந்து தேங்காயின்னு சொல்லுவோம், ஆனால் இது காய் கிடையாது, கனி, தேங்கனி. இப்போ இந்த அதியமானும் ஔவையும் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய மரபு என்ன சொல்லுது அப்படின்னா, ஆயுள் அதிகரிக்கணும்னா நெல்லிக்கனி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுது. அதனால் நாமளும் ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னா, நீண்ட நாள் உயிர் வாழணும் அப்படின்னா நெல்லிக்கனி சாப்பிட்லாம். நெல்லிக்கனியை கடிச்சு கடிச்சு சும்மா சாப்பிட்லாம், அல்லது சாறு எடுத்து தேன் கலந்து சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு கடிச்சு கடிச்சு சாப்பிட வேண்டியதான், இன்னொரு நாளைக்கு இதை நெல்லி சாறு எடுத்து தேன் கலந்து சாப்பிட வேண்டியதுதான். இதில் என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, இந்த நெல்லிக்காய்க்குன்னு ஒரு எதிர் உணவு உண்டு. இந்த நெல்லிக்காயோடு சேர்த்து அந்த உணவை மட்டும் சாப்பிடக்கூடாது. அது என்ன உணவுனா வேற ஒன்றும் இல்லை, தேங்காய் தான். தேங்காயும் நெல்லிக்காயும் எதிர் எதிர் உணவு, ரெண்டையும் ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா, நெல்லிச்சாறு சாப்பிட்டோம், நெல்லிக்காய் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரமாவது சென்று தேங்காய், இளநீ இதெல்லாம் சாப்பிடணும். அதே மாதிரி தேங்காயோ இளநியோ சாப்பிட்ருந்தோம்னா அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் சென்று தான் இந்த நெல்லிக்காய் சாப்பிடணும். இப்போ ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, நம்ம உயிரோட தான் இருப்போம், பயப்படாதீங்க. ஆனால் செரிமானமாகிறது உடம்புக்கு கஷ்டம்.
ரெண்டையும் நெல்லிக்காயும் தேங்காயும் சேர்த்து சாப்பிட்டோம்னா அதை உடம்பு ஜீரணிக்க முடியாமல் கஷ்டப்படும். ஜீரணிக்கிறதுக்கு கஷ்டப்படாமல் உடம்பை பாதுகாத்து வச்சுருந்தோம்னா தான் நீண்ட ஆயுள் சாத்தியம். உடல் உள்ளுறுப்புகள் எல்லாம் நல்லா செயல்படும், தொடர்ந்து நல்லா செயல்படும். முக்கியமாக வயோதிகம் ஏற்படாது. எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவை உடம்பு எடுத்துக்கிட்டு நம்ம உயிர் வாழ்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் இளமையோடு தோற்றமளிக்கலாம். அதனால் நம்ம சாப்பிடையில நெல்லிக்காய் சாப்பிடையில தேங்காயை சேர்த்து சாப்பிடக்கூடாது, அல்லது தேங்காய் சாப்பிடையில நெல்லிக்காயை சேர்த்து சாப்பிடக்கூடாது.